Hi friends, welcome to FoodCorner my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா Homemade Cerelac recipe தான் பார்க்க போகிறோம். இந்த Cerelac பார்த்திங்கன்னா 7 மாதத்துலேருந்து 24 மாத குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அதிக விலை கொடுத்து நம்ம கடையிலலாம் அதை வாங்க தேவையில்ல. வீட்டிலேயே ஹைஜீனிக்காக ஆரோக்கியமான முறையில் செய்ய முடியும். வாங்க ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் 1 கப் அரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசியை தவிர நம்ம எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் பாசி பயறு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாதாம், 2 டேபிள் ஸ்பூன் முந்திரி. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. குழந்தைகளோட செரிமானத்துக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம 2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா அலசி எடுத்துக்கணும். ஏன்னா இதில் தூசி மண் எல்லாமே வரும். இது நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்காக நல்லா ஒரு 4-5 தடவை இதை என்ன பண்ணிக்கணும், அலசி எடுத்துக்கணும். இப்போ இதை பாருங்கள், அலசும் போதே தெரியும் எவ்வளோ ஒரு தூசி இருக்குன்னு. இதோட தண்ணியோட கலரை பாருங்கள், எந்த கலரில் இருக்குன்னு. இப்போ நம்ம அலசி எடுத்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். வடிகட்டிட்டு திருப்பி நம்ம என்ன பண்ண போகிறோம், தண்ணி ஊற்றி அலச போகிறோம். கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம அதை வந்து தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கணும். நம்ம தயாரிக்கிற செர்லாக்கில் அதிகப்படியான சத்தான பொருட்கள் சேர்த்துருக்கனால குழந்தைகளுக்கு எல்லா விதமான வைட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் நல்லா கிடைக்கும். ஸோ நம்ம கையால் நம்ம குழந்தைகளுக்கு சத்தான Cerelac செஞ்சு கொடுத்தோன்ற ஒரு திருப்தியும் இருக்கும். கெமிக்கல்லாம் சேர்க்காதனால இதில் எந்த ஒரு பாதிப்பும் குழந்தைகளுக்கு இருக்காது. இதை தாராளமாக தைரியமாக உங்களுக்கு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், 2-3 டைம் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். தண்ணி எந்த ஒரு கண்ணாடி பத அளவுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம அலசி வச்ச தண்ணியை பாருங்கள், ரெண்டுக்கும் உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ அதை வந்து ஒரு 5 மணி நேரம் நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், அதை நம்ம 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கோம். இது வந்து நல்ல ஒரு பக்குவத்துக்கு வந்து ஊறி இருக்குது. இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துட்டோம். இதை வந்து வெயிலில் வந்து காய வச்சு எடுக்க போகிறோம். நான் வந்து இந்த மாதிரி ஒயிட் துணியை வந்து எதுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்கேன்னா, காக்கா வந்து கொத்திடக்கூடாது, தூசி எதுவும் பற்றக்கூடாதுன்னு குழந்தைகளுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம். வெயில் இல்லைன்னா வீட்டிலே வந்து நீங்கள் இந்த மாதிரி துணியை விரித்து வீட்டிலே நிழலில் நீங்கள் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது வந்து ஈரப்பதம் இல்லாமல் நல்லா காஞ்சி வந்திருக்கு. வாங்க Cerelac பவுட்ரு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானது நம்ம ஆல்ரெடி காய வச்ச பொருட்களை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு கருக விடாமல் பொன்னிறமாக இதை வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்தது இது நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்ற போகிறோம்.
மாற்றினதுக்கப்புறம் வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க, சூடு இல்லாமல். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், கொரகொரப்பு இல்லாமல் நல்லா மையாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த பவுடரை வந்து சல்லடையில் சலிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ எதனால் இது நம்ம சலிச்சு எடுத்துக்கிறோம்னா, தூசி கல் அந்த மாதிரி எது இருந்தாலும் சல்லடை மேலேயே தங்கிரும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை அதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்க போகிறோம். அதனால் நல்லா பக்குவமாக நம்ம வந்து சலிச்சு எடுத்து கொடுக்கணும். இப்போ பாருங்கள், சலிச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு சூப்பரான Cerelac பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க Cerelac எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க Cerelac பவுடரை 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு கட்டிப்பதம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம், எந்த ஒரு கட்டிப்பதமும் இல்லாமல். இப்போ கேஸ் ஆன் பண்ணி அதில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க Cerelac அதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா 10 மினிட்ஸ்க்கு வந்து கட்டிப்பதம் இல்லாமல் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழந்தைகளுக்கு வந்து வயிறு வலிக்காமல் இருக்கும், செரிமானம் ஆகுறதுக்கும் நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், Homemade Cerelac வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், டேஸ்டான சுவையான Homemade Cerelac ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.